شكرا ملء القلب كثيرا، ودا باد عندي منيرة لأناس شكرا ملء القلب كثيرا، ودا باد عندي منيرة لأناس كانوا غيمات، تعطي لا تخشى التبذيرا، تعطي لا تخشى التبذيرا. شكرا ملء القلب كثيرا، ودا باد عندي منيرة لأناس كانوا غيمات، تعطي لا تخشى التبذيرا، تعطي لا تخشى التبذيرا.
الحمد لله رب العالمين وأفضل الصلاة وأتم التسليم على نبينا محمد وآله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. தக்வீமுல் லிஸான் என்ற பாடத்திலே அடிப்படையான ஃபியால்களுடன் சம்பந்தப்படக்கூடிய சில ஃபியால்களை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்று நாங்கள் அஃபாலுல் முகாரபா என்று அழைக்கப்படக்கூடிய ஃபியால்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஏற்கனவே அவாமில் என்ற கிதாபிலே அஃபாலுல் முகாரபா என்ற பாடத்தில் அசா, காத, கரப, ஔஷக ஆகிய நான்கு ஃபியால்களையும் நாம் கற்றோம். இந்த கிதாபிலே முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் அசா மற்றும் காத என்ற இரண்டு ஃபியால்களை பற்றி மாத்திரமே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த அஃபாலுல் முகாரபாவினுடைய அமலை பொறுத்தவரையிலே இஸ்முக்கு ரஃபும் ஹபருக்கு நஸ்பும் செய்யும். அதாவது கான மற்றும் லைசவுடைய அமலாக அமல் செய்யும். இவ்வாறு இந்த இரண்டு வகையான ஃபியால்களும், அதாவது அஃபாலுல் முகாரபா, அல் அஃபாலுல் நாக்கிசா, இந்த இரண்டு வகையான ஃபியால்களுடைய அமல்கள் ஒன்றாக இருந்தாலும் அஃபாலுல் முகாரபாவை பொறுத்தவரையிலே அதனுடைய ஹபர் எப்போதும் முலாரியான ஃபியாலாகத்தான் வரும். அஃபாலுல் நாக்கிசாவை பொறுத்தவரையிலே அதனுடைய ஹபர் ஒரு இஸ்மாகவும் வரலாம் அல்லது ஒரு ஃபியாலாகவும் வரலாம். அடுத்து மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய விடயம், இந்த அஃபாலுல் முகாரபாவினுடைய ஹபர் முலாரியான ஃபியாலாக வந்தாலும் சில ஃபியால்களிலே அன் சேர்க்கப்படும், சில ஃபியால்களிலே அன் சேர்க்கப்பட மாட்டாது. அந்த வகையிலே அசாவை பொறுத்தவரையிலே அதனுடைய ஃபியாலில் கட்டாயம் அன் சேர்க்கப்படும். காத என்ற ஃபியாலினுடைய ஹபரிலே அன் சேர்க்கப்பட மாட்டாது. இது சம்பந்தமாக முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் கூறுவதை நாங்கள் பார்ப்போம். இது பாபு அசா வ காத, அசா மற்றும் காதவை பற்றி பேசக்கூடிய பாடமாகும். வாசா, அசா என்ற ஃபியால் யர்ஃபவுல் இஸ்ம வயன்சிபுல் ஹபர, இஸ்முக்கு ரஃபு செய்து ஹபருக்கு நஸ்பு செய்யும். மிஸ்ல கான வலைச, கான மற்றும் லைசையை போன்று இஸ்முக்கு ரஃபும் ஹபருக்கு நஸ்பும் செய்யும். இல்லா அன்ன ஹபரஹு என்றாலும் அதனுடைய ஹபர் லா யகூனு இல்லா பி அன் மஅல் ஃபியாலில் முஸ்தக்பிலி, முஸ்தக்பிலான ஃபியாலுடனான அன்னை கொண்டே தவிர அதனுடைய ஹபர் இருக்க மாட்டாது. அதாவது அசாவுடைய ஹபர் முலாரியான ஃபியாலாக அன் சேர்க்கப்பட்டதாக இருக்கும். தகூலு நீ கூறுவாய், அசா ஜைதுன் ஐயஃபால கதா.
இதிலே ஃபசைதுன் ஜெயித் என்பது ரஃப்உன் ரஃபை செய்யப்பட்டிருக்கின்றது. இஸ்மு அசா அசாவுடைய இஸ்மாக இருக்கின்றது. வ ஐயஃஅல ஐயஃஅல என்பது மௌதிஉஹு அதனுடைய தானம் நஸ்புன் நஸ்பாகும். ஹபரு அசா அசாவினுடைய ஹபருமாகும். கால் அல்லாஹு தஆலா அசல்லாஹு ஐயத்தியனி பிஹிம் ஜமீஅன். அசல்லாஹு என்பதிலே அல்லாஹு அசா என்பதனுடைய இஸ்ம், ஐயத்தியனி பிஹிம் ஜமீஅன் என்ற அந்த ஜும்லா அன்னுடன் சேர்த்து ஹபராக இருக்கின்றது. தொடர்ந்து கூறுகின்றார்கள், ஃபஸ்லுன் இது ஒரு பாடமாகும். வகாத ஐதன் காதவும் தர்ஃபவுல் இஸ்ம வ தன்சிபுல் ஹபர மிஸ்ல அசா அசாவை போன்றே இஸ்முக்கு ரஃபும் ஹபருக்கு நஸ்பும் செய்யும். இல்லா அன்ன ஹபரஹு என்றாலும் அதனுடைய ஹபர் லா யகூனு பி அன் அன்னுடன் சேர்ந்து இருக்க மாட்டாது. தகூலு நீ கூறுவாய், காத ஜெய்துன் யஃஅலு கதா என்று கூறுவாய். ஃபசைதுன் இந்த வசனத்திலே உள்ள ஜெய்துன் என்பது ரஃபுன் ரஃபு செய்யப்பட்டதாகும். இஸ்மு காத காதவுடைய இஸ்முமாகும். வயஃபாலு யஃபாலு என்பது மௌலிஉஹு நஸ்புன் அதனுடைய தானம் நஸ்பாகும். ஹபரு காத காதவினுடைய ஹபருமாகும். வத்தக்தீரு அடிப்படை காத ஜெய்துன் ஃபாயிலன் என்பதாகும். கால் அல்லாஹு தஆலா காது யகூனூன அலைஹி லிபதா என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இந்த வசனத்திலே காது என்ப என்பதிலே அதனுடைய இஸ்ம் லமீராக இருக்கின்றது. யகூனூன என்ற வச என்ற முலாரியான ஃபியால் அதற்கு ஹபராக வந்திருக்கின்றது. அசல்லாஹு ஐயத்தியனி பிஹிம் ஜமீஅன் அல்லாஹு தாலா அவர்கள் அனைவரையும் என்னிடம் கொண்டு வர போதுமானவன் அல்லது கொண்டு வரக்கூடும். அடுத்ததாக காது யகூனூன அலைஹி லிபதன் அவர்பால் அவர்கள் கூட்டங்கூட்டமாக அவரிடம் நெருங்கிவிடுகின்றனர். தொடர்ந்து முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், வயஜூசு லிஷாயிரி புலவருக்கு கூடும் துர்ர அவர் நிர்பந்தத்திற்குள்ளாக்கப்பட்டால் ஐ யஹ்திஃப அன் மின் ஹபரி அசா அசாவினுடைய ஹபரிலிருந்து அன்னை ஹதிஃப் செய்வதும், வ ஐ யுத்ஹிலஹா ஃபி ஹபரி காத காதவினுடைய ஹபரிலே அதை நுழைப்பதும் புலவருக்கு கூடும். வகால ஷாயிரு அந்த புலவர் கூறுகின்றார், அசல்லாஹு யுக்னி அல்லாஹ் செல்வம் அளிப்பதற்கு போதுமானவன் அல்லது உதவி செய்வதற்கு போதுமானவன். அன் பிலாத் இப்னி காதிமின் இப்னு காதிமினுடைய ஊருக்கு அல்லாஹ் செல்வம் வழங்க அல்லது உதவி செய்ய போதுமானவன். பிமுன்ஹமிரின் அடர்ந்த மலையை கொண்டு, ஜவுனிர் ரபாபி கருமேகங்களை கொண்ட, சகூபின் அதிகம் கொட்டக்கூடிய அடர்ந்த மலையை கொண்டு அல்லாஹ் இப்னு காதிமினுடைய ஊருக்கு செல்வமளிக்க அல்லது உதவி செய்ய அல்லது இப்னு காதிமினுடைய ஊரை தேவையற்று வைக்க அல்லாஹ் போதுமானவன். வகால ருயத்து, அர் ருயத் என்பவர் கூறுகின்றார், ரஸ்மின் அஃபா, படிந்துவிட்ட எத்தனையோ அடையாளங்கள், மிம்பாதி மா கதின் மஹா, அழிந்துவிட்டதன் பின்னால் விழுந்துவிட்ட எத்தனையோ அடையாளங்கள், கது காத மின் தோலில் பிலா, நீண்ட காலம் பாழடைந்ததின் காரணமாக, ஐயும் சஹா, அதுவும் அழிக்கப்படுவதற்கு அல்லது அழிந்து போவதற்கு நெருங்கிவிட்டது. இந்த இரண்டு கவிதைகளிலும் ஏற்கனவே சொன்ன சட்டத்திற்கு மாற்றமாக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதாவது அசாவினுடைய ஹபரிலே அன் சேர்க்கப்படவில்லை, ஆனால் காதவினுடைய ஹபரிலே அன் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது கவிதையிலே இருக்கக்கூடிய ரஸ்மின் என்பது அடிப்படையிலே ருப்ப ரஸ்மின் என்று இருக்கும். அது ஹது செய்யப்பட்டு, ருப்பவை ஹது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இதுதான் இந்த பாடத்தினுடைய மிக மிக சுருக்கமான விடயம். ஏற்கனவே இந்த பாடம் சம்பந்தமாக அவாமில் என்ற கிதாபிலே ஓரளவு பார்த்து பார்த்திருக்கின்றோம். அடுத்தடுத்த கிதாபுகளில் இன்ஷா அல்லாஹ் விரிவாக அதை கற்றுக்கொள்ளலாம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا ملء القلب كثيرا، ودا باد عند منيرة لأناس كانوا غيما.